சூப்பரான இடங்க. இன்னைக்கு ஒரு 85 சென்ட் இடம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், விலையை மெயினாக சொல்லிடுவோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருதான். எந்த சொத்தையும் எந்த இடத்தையும் நேரில் வந்து பாருங்கள், கட்டாயம் பிடிக்கும். பிடிக்கலைன்னா வேறு இடம் பார்க்கலாம். சூப்பர் இடம் இன்னைக்கு கொண்டாந்துருக்க 85 சென்டு. இந்த 85 சென்ட் இடத்துக்கு ரெண்டு பாதை இருக்கு, ரெண்டு தார் ரோடு கிடைக்கும். இந்த ரோடு ஒரு 40 அடி ரோடு. இந்த ரோடு நம்ம 85 சென்ட் இடத்துல தான் வந்து முட்டுது. நம்ம பைக் நிற்க பார்த்தீங்களா, அது 25 அடி தார் ரோடு. அந்த ரோடும் நம்ம 85 சென்ட் இடத்துல வந்து முட்டுது. இந்த 85 சென்ட் இடத்துக்கு ரெண்டு தார் ரோடு இருக்குது. பைபாஸ்லேருந்து ஒரு 200 மீட்ரு வந்தால் போதும். நம்ம மதுரை டு தூத்துக்குடி போகிற பைபாஸில் எட்டயாபுரம் ஊரில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நேரில் வாங்க, டேரெக்டாக ஓனர்ட்டே கொண்டு போய் விட்டுருதான். எட்டயாபுரம் பஸ் ஸ்டாண்டு இங்கே வர்றதுக்கு 1.5 கிலோமீட்ரு. இந்த இடத்துலேருந்து எட்டயாபுரம் வந்து பஸ் ஸ்டாண்டு வந்து 1.5 கிலோமீட்ரு. இந்த புறவழிச்சாலை நம்ம தூத்துக்குடியிலேருந்து எட்டயாபுரம் வரும்போது புறவழிச்சாலை திரும்பவும் பார்த்தீங்களா, அந்த பச்சை கலர் பில்டிங் தெரியுது, அதான் புறவழிச்சாலை. ஒரு 300 மீட்ரு. ரோட்டு மேலே அந்த கடை கட்டுறாங்க பார்த்தீங்களா, இது டிராக்டர் ஷோரூம் கட்டுறாங்க. அது பக்கத்துலேயே ஒரு கல்யாண மண்டபம். இந்த வேலை முடிஞ்சும் அந்த வேலை ஸ்டார்ட் பண்ணுதாங்க. இங்கேருந்து வீரபாகு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் 1 கிலோமீட்டர் தான். பைபாஸ் நியர்பை தாங்க. என்ன வேணாலும் இந்த இடத்த யூஸ் பண்ணலாம். என்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் சூப்பர் இடம். நான் ஒரு 2 வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடமே டெவலப்பே வேறு மாதிரி ஆயிரும். எட்டயாபுரம் ஊரை பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டியா வீடு எல்லாமே இங்கே வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் வெகு விரைவில் இங்கே எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடாயிரும். இதெல்லாம் டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு. இது எல்லாமே பாதி ஃப்ளாட்டு சோல்ட் அவுட். இன்னும் ஒரு 20 25 ஃப்ளாட்டாக தான் என்னமோ கிடக்கு. அதுவுமே சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் இந்த 85 சென்ட் இடத்த வாங்கி போடுங்க. பைபாஸ் நியர்பை தான், என்றைக்கு நாள் வேல்யூஷன் தான். இந்த இடத்த நீங்கள் ஒரு வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கூட போடலாம். ஒரு பெரிய வீடு பங்களா மாதிரி கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி போடலாம். ஏன்னா ரெண்டு ரோடு கிடைக்கும். இந்த ரோடு நம்ம பைக் நிற்கிற ரோடு. நேரில் வாங்க, இடத்த பார்க்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பாருங்கள். பிடிச்ச ரேட்டு பேசுவோம். இதாங்க 85 சென்ட் இடம். இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இடத்த சுற்றி ஃபென்சிங் நமக்கு வாங்கி போட்டாலே போதும், பாதுகாப்பாக கிடக்கும் இடம் வந்து. சூப்பரான இடம். அந்த லாஸ்ட் ஃபென்சிங் வரைக்கும் இடம் உண்டு. நேரில் வந்துடுங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. சூப்பர் சொத்து. இந்த பக்கம் இந்த ஃபென்சிங்கு, அந்த பக்கம் அந்த ஃபென்சிங், சுற்றி ஃபென்சிங் தான். இடத்த சுற்றி ஃபென்சிங் தான். நல்ல இடம், ஒன்று போல் அழகாக அம்சமாக ஜம்முன்னு இருக்குது. ரெண்டு ரோடு கிடைக்கு, 40 அடி ரோடு, 25 அடி ரோடு. பைபாஸ் நேர் போய் தான். திரும்ப வரட்ட காமிச்சிரியா, சுற்றி வீடு எல்லாமே வந்துருச்சு. பக்கத்துலேயே தான். இங்கேருந்து எட்டயாபுரம் போலீஸ் ஸ்டேஷன் நல்லா பார்த்தா ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரும். வீரபாகு ஸ்கூலு, இங்கேருந்து வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி காலேஜ் ஒரு 2 கிலோமீட்டர் தான். எல்லாமே பக்கத்துலேயே அனுசரிச்சிருக்கு. சூப்பரான இடங்க. நேரில் வந்தீங்கன்னா இந்த இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். மொத்தம் இந்த 85 சென்ட் இடத்துக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு சென்டுக்கு 1,20,000. ரேட்டு பேசலாம்.